ஒருத்தர் என்கிட்ட வந்தார். மன அமைதியாக இருக்கிறதுக்கு, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், கல்யாணத்தை பண்ணிக்கங்க, சந்தோஷமாக இருக்கலான்னு சொன்னேன். உடனே அவர் சொன்னார், அட போங்கங்க, எனக்கு கல்யாணம் ஆனதுனால தாங்க மன அமைதி இல்லை. கல்யாணம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் ஆயிடுச்சு, ஆனால் ஒரு நிம்மதி இல்லை, அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். உடனே நான் என் கையில் இருந்த ஒரு புக்கை தூக்கி அவர் கையில் கொடுத்தேன். அதில் என்ன எழுதியிருந்து அப்படின்னா, திருமணத்திற்கு பிறகும் மன அமைதியாக இருப்பது எப்படி, அதற்கான சில வழிமுறைகள் இந்த புத்தகத்தின் உள்ளே கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான். அவரும் வாங்கி அதை வேக வேகமாக படித்தார். அந்த புக்கில் என்ன எழுதியிருந்து அப்படின்னா, கணவனும் மனைவியும் சேர்ந்து ஒரே நேரத்தில் கோவப்பட்டு ஒரே நேரத்தில் சண்டை போடாதீங்க. ஒருத்தர் கோவமாக இருக்கும்போது ஒருத்தர் அமைதியாக போங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு பேரும் ஜெயிக்க முடியாது, யாராவது ஒருத்தர் ஜெயிச்சு தானே ஆகணும். ஒருத்தர் ஜெயிக்கிறதுக்கு நாம் துணையாக இருந்துட்டு போனோம் என்ன குறைஞ்சா போயிட போகிறோம். உங்கள் மனைவி கத்திக்கிட்டே இருந்தாங்கன்னா கொஞ்ச நேரம் அமைதியாக மௌனமாக இருங்க. பழைய காரியங்களை திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருக்காதீங்க. முடிஞ்சு போன விஷயத்தை திருப்பி பேசும்போது பிரச்சனை அதிகமாகும். தினமும் ஒரு தடவையாவது உங்கள் மனைவியை பாராட்டி பேசுங்க. அப்போ தான் குடும்பத்தில் சந்தோஷம், சமாதானம், நிம்மதி இருக்கும். ரெண்டு பேரில் யாருக்காவது ஒருத்தங்களுக்கு கோபம் வந்து சண்டை அதிகமாக போடுறீங்கன்னா ஒருத்தங்க கொஞ்சம் அமைதியாக விட்டு கொடுத்து சிரித்து, சரி விடுங்க, இதெல்லாம் வராதா, சரி விடுங்க, இந்த மாதிரி பேசி சண்டையை சமாதானப்படுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். இதுதான் அந்த புத்தகத்தில் எழுதியிருந்தது. ஆமாம், குடும்பத்தில் மன சந்தோஷமும் மன அமைதியும் வேணும், நிம்மதி வேணும் அப்படின்னா ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்தா மட்டும்தான் நிம்மதி கிடைக்கும். நீ பெருசா நான் பெருசான்னு சொல்லி மாறி மாறி போட்டி போட்டு பேசிகிட்டு இருந்தோன்னா சண்டை முத்தி டைவர்ஸில் போய் முடியும். அப்படி இல்லைன்னா வேறு ஒரு பிரச்சனையில் போய் முடியும். இதையெல்லாம் தவிர்க்கணுன்னா ஒருத்தங்க கோவப்படும் போது ஒருத்தங்க டென்ஷனை அதிகமாக்காமல் அமைதியாக விட்டு கொடுத்து அந்த இடத்த விட்டு நகண்டு மௌனமாக வெளியில் போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து வந்து சிரித்து அமைதியாக பேசி பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் சந்தோஷமும் சமாதானமும் மகிழ்ச்சியும் நிலை கொண்டு இருக்கும். அவரும் அப்படி தான். இந்த புத்தகத்தை படித்ததுக்கப்புறம் ஐயோயோ, இனி எனக்கு மன நிம்மதி இல்லாத வாழ்க்கை எனக்கு வேண்டாம், பரவாயில்ல போனால் போகுது, விட்டு தானே கொடுக்கணும், சொத்தையாக கொடுக்க போகிறோம், விட்டு கொடுத்துட்டு போவோமேன்னு சொல்லி இனி விட்டு கொடுத்து போகிற மனப்பான்மையோடு நான் இருப்பேன்னு சொல்லி அந்த மனநிலையோடு அவர் வீட்டுக்கு கடந்து போனார். அவருடைய லைஃப்பும் இப்போ வரைக்கும் வெரி ஹாப்பி.